ஈரான் இஸ்ரேல் யுத்தம் தொடரும் நிலையில் ஜி செவன் நாடுகள் எனப்படக்கூடிய பணக்கார நாடுகளினுடைய கூட்டமைப்பு தாம் எப்போதும் இஸ்ரேலுடன் இருப்பதாகவும் இஸ்ரேலுக்கு தன்னை காத்துக்கொள்ள சகல தகுதிகளும் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. மேலும் பிராந்தியத்தில் ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கவே கூடாது என்றும் பெரிய அளவில் அலறியிருக்கிறது. இதேவேளை ஜி செவன் நாடுகள் மாநாட்டை பாதியில் போட்டுவிட்டு தனக்கு அமெரிக்காவில் பெரும் கடமை இருப்பதாக சொல்லி கனடாவில் இருந்து வெளியேறிய அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெஹ்ரானில் இருந்து பொதுமக்களை வெளியேறுமாறு கோரினார் அல்லது எச்சரிக்கிறார். இதன் பின்னணி காரணம் சரியாய் யாருக்கும் புரியவில்லை. யுத்தங்கள் மேல் எப்போதும் ஈடுபாடு இல்லாத ஒரு வர்த்தகரான ட்ரம்ப் இஸ்ரேலின் அழைப்பை ஏற்று ஈரானின் நிலக்கீழ் அணுமின் நிலையங்களை அழிக்க யுத்தத்திற்கு செல்வாரா அல்லது வழக்கம் போல ஆயுத தளபாடங்களை வழங்கிவிட்டு சும்மா இருப்பாரா என்ற ஒரு சந்தேகம் உடனே நிலவியது. ஆனால் அந்த சந்தேகத்திற்கும் அவர் அதிக நேரம் வைக்கவில்லை. அவரே அதை தீர்த்தும் வைக்கிறார். ஈரானின் அணு ஆயுத செயற்பாட்டு திட்டங்கள் அமெரிக்காவின் தலையீடு இன்றி துடைத்தெறியப்படும் என்றும் ஈரானுக்கு ரஷ்யாவோ வடகொரியாவோ உதவுவதாக குற்றம் சாட்ட தன்னிடம் முறையான சாட்சியங்கள் எதுவும் இல்லை என்றும் சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அனல் கக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் மற்றைய அமெரிக்க ஜனாதிபதிகள் போல் அல்லாது ட்ரம்ப் ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுப்பதற்கு தடுமாறுவது போலத்தான் தெரிகிறது. ஆரம்பத்தில் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்திய போது பெரும் உவகையடைந்த ட்ரம்ப், நான் சொன்ன போதே அணுச்செறிவு நடவடிக்கைகளில் இருந்தெல்லாம் முற்றாய் ஒதுங்கிக் கொள்வதாக கையெழுத்து போட்டிருந்தால் இப்படி ஒன்று நடந்திருக்காது என்று புலம்பியிருந்தார். உண்மையில் ட்ரம்பும் அமெரிக்காவும் ஜி செவன் நாடுகளும் மேற்குலகமும் சொல்வது போல ஈரானிடம் அணு ஆயுதம் இருப்பது மட்டும்தான் இந்த அண்ட சராசரத்துக்கு ஆபத்தா? மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இஸ்ரேலிடம் அணு ஆயுதம் இருந்தால் உலகம் நிம்மதியாய் தூங்கிவிடுமா? அணு ஆயுதத்தை வைத்துக் கொண்டு தினமும் மிரட்டிக் கொண்டிருக்கும் வடகொரியா பற்றி ஏன் இத்தனை அக்கறை மேற்குலகத்துக்கோ அல்லது அமெரிக்காவுக்கோ வருவதில்லை? கிம் ஜாங் ஊனுக்கு ஏதாவது சொல்ல போக எந்த காமன் சென்ஸும் இல்லாமல் நான்கு குண்டுகளை எறிந்து விடுவார் என்று பயமாய் இவர்களுக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் ஒன்றுதான். மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஒன்றுதான் அமெரிக்காவின் ஏக பிரதிநிதி அல்லது அழகான ஏவலாள். இஸ்ரேல் நலன் என்பது முழுக்க முழுக்க அமெரிக்க நலனே. ஆகவே இஸ்ரேலுக்கு சரிக்கு சமனாய் ஈரானிடம் என்றைக்கும் ஆயுதம் இருக்கக்கூடாது. சரி, அணுகுண்டு பற்றி, அணு ஆயுதம் பற்றி, அவை ஈரானின் கைகளுக்கு சென்றால் ஏற்படும் விபரீதம் பற்றி நீலி கண்ணீர் வடிக்கும் அமெரிக்கா தான் உலக வரலாற்றில் அணுகுண்டுகளை பயன்படுத்தி மிக மோசமான படுகொலைகளை அரங்கேற்றியது நம் எல்லோருக்குமே தெரிந்த உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதுகளின் நடுப்பகுதியில் நாசி ஜெர்மனி அணுகுண்டு தயாரிப்பதை தடுக்கும் நோக்குடன் அமெரிக்கா ரகசியமாக மேன்ஹட்டன் எனப்படும் அணுகுண்டு தயாரிப்பு திட்டத்தை தொடங்கியது.
இயற்பியலாளர் ஜே ராபர்ட் ஓப்பன்ஹைமர் தான் இதன் தலைமை விஞ்ஞானியாக இருந்தார். ஐரோப்பாவில் இருந்து அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்த பெரும் எண்ணிக்கையிலான அறிவியலாளர்களுடனும் விஞ்ஞானிகளுடனும் ஓப்பன்ஹைமர் அவரது கூட்டணி வெற்றிகரமாய் அணுகுண்டை தயாரித்து முடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி நான்கு லட்சம் மக்கள் வாழும் ஜப்பானின் தொழில் வளம் மிகு ஹிரோஷிமா நகரத்தின் மீது தன் லிட்டில் பாய் எனப்படும் அணுகுண்டை தூக்கி போட்டு வெற்றிகரமான ஒரு விகாரமான அணுகுண்டு பரிசோதனையை அமெரிக்கா நடத்தும் என்று இந்த உலகமே எதிர்பார்த்திருக்கவில்லை. ஒரு நொடியில் உலகமே தலைகீழானது. ஐநூற்றி எண்பது மீட்டர் உயரத்தில் குண்டு வெடித்ததும் கண்ணை குருடாக்கும் ஒரு வெளிச்சம் சீறிக்கொண்டு பாய்ந்தது. காற்றின் வெப்பம் கிட்டத்தட்ட நான்காயிரம் சதவீதம் அதிகரித்தது என்று சொன்னார்கள். நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி கூட வீசத் தொடங்கியது. இரண்டாயிரம் அடிகளுக்கு மேல் தீப்பிழம்புகள் பரவி மரங்கள் எல்லாம் எரிந்து சாம்பலாக பன்னிரெண்டாயிரம் அடி உயரத்துக்கு ராட்சத கதிர்வீச்சு படலம் பரவியது. ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் அந்தந்த இடத்திலேயே துடி துடித்து விழுந்து இறந்து போனார்கள். ஹிரோஷிமாவுக்கு குண்டு போட்டு பதினாறு மணித்தியாலத்துக்கு பின்னர் தான் வெள்ளை மாளிகைக்கு ஜப்பானில் நடந்திருக்கும் விபரீதமே புரிந்தது. ஆனாலும் அவர்கள் அத்தோடு விடவில்லையே. அதைவிட குரூரமாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ஃபேட்மேன் என்று பெயர் வைத்த மற்றொரு அணுகுண்டை நாகசாகி நகரத்தில் வெடிக்கச் செய்தது அமெரிக்கா. உடனடியாய் நாற்பதாயிரம் பேர் இறந்து போக முழு நாகசாகி நகரமும் இருளும் மரண ஓலங்களும் சூழ்ந்து கொண்டன. தன்னுடைய பேர்ல் ஹார்பர் துறைமுகத்துக்கு ஜப்பான் தாக்குதல் நடத்தியதற்கு பழிவாங்கும் விதமாகவும் இரண்டாம் உலகப் போரில் இத்தாலி, ஜெர்மனி, போலாந்து, ஜப்பான் தொடர்ச்சியாய் நேச நாட்டு படைகளுக்கு சவாலாய் இருந்ததால் அதை வழிக்கு கொண்டு வரவே இந்த பதபதைக்கும் பாதகத்தை நிறைவேற்றியதாக எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் அப்போது அமெரிக்கா சொன்னது. ஆனால் அணுகுண்டுகளை பயன்படுத்துவதற்கு எந்தவித தேவையும் இருக்கவில்லை என்றும் இரண்டாம் உலக மகா யுத்தம் அதே ஆண்டு ஏப்ரலில் ஹிட்லரின் மறைவோடு முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் அமெரிக்கா தன் நாட்டின் மக்கள் மேல் பரிசோதனை நடத்தியதாகவும் ஜப்பான் கண்ணீர் அறிக்கை விட்டது. முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி ஜப்பான் சரணடைந்தது. ஹிரோஷிமாவில் பதிமூன்று சதவீத நிலப்பரப்பும் நாகசாகியில் ஆறு புள்ளி ஏழு சதவீத நிலப்பரப்பும் முற்றாக எரிந்து நாசமாகியது. லட்சம் பேரின் உயிரை குடித்த சின்ன பையனும் குண்டு மனிதனும் ஆடிய கோர தாண்டவம் அத்தோடு முடிந்து விடவில்லை. உயிர் தப்பியவர்களில் மூன்றாம் நான்காம் தலைமுறையினரும் இன்று வரை கதிரியக்க நச்சுக்களால் புற்றுநோயின் தாக்கத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். இன்றும் கூட அந்த நகரங்களில் பிறக்கும் குழந்தைகள் மாற்றுத் திறனாளிகளாக இருக்கிறார்கள். நான் பார்த்தது எரிக்கப்பட்ட உடல்கள்தான்.
வானத்திலிருந்து சாம்பல் மழை பொழிந்தது. நீருக்காக கெஞ்சிய குரல்கள் என் காதுகளில் இன்றும் ஒலிக்கின்றன என்று விவரித்தார் தப்பி பிழைத்த ஒருவர். உண்மையில் அந்த குண்டுகள் ஏற்படுத்திய நிழல் உருவங்கள், ஒரு நொடியில் மறைந்து போன உயிர்களின் உறைந்த நினைவுகள், ஹிரோஷிமா நாகசாகியின் அழிவுகளை பார்த்த பின்பும் உலகம் அணு ஆயுதங்களை கைவிடவில்லை. மாறாக ஒவ்வொரு நாடும் அணு ஆயுதங்களை தனது பாதுகாப்புக்கு அத்தியாவசியம் என்று கருதியது. அணுகுண்டுகளை வைத்திருப்பதும் அணுகுண்டு பரிசோதனைகள் செய்வதும் வல்லரசு என்று ஒவ்வொரு நாடும் தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்கான உத்தியோகபூர்வ அங்கீகாரமாக மாறியிருக்கிறது. சரியாய் நான்கு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சோவியத் யூனியன் அணு ஆயுத பரிசோதனை செய்து அமெரிக்காவின் ஏகபோகத்துக்கு சவால் விடுத்தது. முதலாளித்துவ அமெரிக்காவுக்கு சவாலாக கம்யூனிச சோவியத் யூனியனும் அணுகுண்டு வைத்திருப்பதாய் பறைசாற்றியதானது அதனை தொடர்ந்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் நீடித்த பனிப்போரின் தொடக்க புள்ளியாக அமைந்தது. இதனைத் தொடர்ந்து முறையே பிரிட்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டிலும், பிரான்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதிலும், சீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கிலும் அணு ஆயுத வல்லரசாய் தம்மை முடிசூடி கொண்டன. இப்படி ஒவ்வொரு நாடும் தம் இஷ்டத்துக்கு அணு ஆயுத நாடுகளாக மாறிக்கொண்டிருந்த போது அணுவை யுத்தங்கள் மற்றும் பேரழிவுகளுக்கு பாவிக்க கூடாது என்ற நோக்கத்துடன் இந்த காலகட்டத்தில் அணு ஆயுத பரவலை தடுக்க அணு ஆயுத பரவல் தடுப்பு ஒப்பந்தம் என் பி டி என்று ஒன்று கொண்டு வரப்பட்டது. பின்னாளில் இந்தியாவும் பாகிஸ்தானும் வடகொரியாவும் இஸ்ரேலும் அணு ஆயுத நாடுகளாகின்றன. இந்த நான்கு நாடுகளும் இந்த அணு ஆயுத பரவல் தடுப்பு ஒப்பந்தத்தில் இதுவரை கையெழுத்திடவில்லை. இப்போதைக்கு இந்த ஒன்பது நாடுகள் தான் அணு ஆயுத கிளப் உறுப்பினர்கள். சரி, நிலைமை இப்படி இருக்க ஊரை அடித்து உலையில் போடும் அளவுக்கு அமெரிக்காவும் அதன் பிரியமிகநேசன் இஸ்ரேலும் அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய நிலையில் ஏன் ஈரான் மீது மட்டும் இத்தனை கெடுபிடிகள்? உண்மையில் ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கிறதா? ஈரான் எப்போதும் அறிவியலுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நாடு. ஈரான் கடந்த ஐம்பது வருடங்களாய் அணுசக்தி உடன் உறவு வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. தாம் மின்சார தேவை போன்ற சக்தி பயன்பாடுகளுக்கு மட்டுமே அணுவை பாவிப்பதாகவும் இதனால் சுற்றியிருக்கும் நாடுகளுக்கோ உலகத்துக்கோ எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லவே இல்லை என்று ஈரான் பல தடவை சத்தியம் செய்துவிட்டது. ஆனால் இதை நம்பத்தான் அமெரிக்காவும் ஐநா சபையும் ஐ ஏ இ ஏ எனப்படும் இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியும் தயாராக இல்லை. ஈரான் ரகசியமாக அணு ஆயுதங்களை தயாரித்து வருவதாக அமெரிக்கா பல சந்தர்ப்பங்களில் பகிரங்கமாய் குற்றம் சாட்டியது. தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் குடையாய் ஈரான் இருப்பதாக இரண்டாயிரத்து ஒன்று செப்டம்பருக்கு பிறகு ஈரான் மீது புதியதொரு குற்றச்சாட்டை சுமத்தியது அமெரிக்கா.
ஈரானை தீமையின் அச்சாணி என்று வர்ணித்தார் அன்றைய அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் டபிள்யூ புஷ். ஈரானால் எண்ண முடியாத அளவுக்கு பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டன. இப்படியெல்லாம் பரிதவித்துக் கொண்டு ஈரான் இருந்தபோதுதான் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா ஈரானின் அணு விவகாரத்தை கையில் எடுக்கிறார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பிரிட்டன், பிரான்ஸ், ரஷ்யா, ஜெர்மனி, சீனா ஆகிய நாடுகளையும் இணைத்துக் கொண்டு ஈரானுடன் Joint Comprehensive Plan of Action எனப்படக்கூடிய ஏகோபித்த விரிவான செயல் திட்ட ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டார் ஒபாமா. இதன் மூலம் ஈரான் கொஞ்சம் சுவாசிக்க தொடங்கியது. ஆனால் இதெல்லாம் நீண்ட நாட்களுக்கு நீடிக்கவில்லை. ஆரம்பத்திலிருந்தே இந்த ஒப்பந்தத்தை கோமாளித்தனம் என்று வர்ணித்த டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியாகிறார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அவர் இந்த ஒப்பந்தத்தை கிழித்து எறிந்தார். இனி என்ன, மீண்டும் பழைய குருடி கதைதான். பொருளாதார தடைகள் வரிசை கட்டி வந்தன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் தோற்று போய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் மீண்டும் வென்று ஆட்சியை பிடித்த பிறகு நடந்ததுதான் விசித்திரம். உண்மையில் ட்ரம்ப் என்பவர் யாராலும் எளிதில் கணிக்க முடியாத ஒரு அபூர்வ பிறவி. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஒபாமா நிர்வாகம் ஈரானுடன் கைச்சாத்திட்ட அதே ஒப்பந்தத்தை அமுல்படுத்த விருப்பம் தெரிவித்திருக்கிறார் ட்ரம்ப். ஈரான் அதன் மின்சார தேவைக்காக கூட அணுவை பயன்படுத்தக்கூடாது என்று கட்டளையிட்ட அதே ட்ரம்ப் தான் பழைய கொள்கையை வசதியாய் மறந்துவிட்டு ஈரானுடன் பேச்சுவார்த்தை மேசைக்கு போனார். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஐந்து சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிந்திருக்கும் நிலையில்தான் இஸ்ரேல் ஈரான் மீது திடீர் தாக்குதல் ஒன்றை நடத்தியது. இஸ்ரேல் இன்றைக்கும் அமெரிக்காவின் நல்லாசி இல்லாமல் இந்த தாக்குதலை செய்யப்போவதில்லை. இங்கே உள்ள ஆச்சரியம் என்னவென்றால், இன்னமும் முழுமையடையாத ஈரானின் அணுச்செறிவு திட்டங்களை பற்றி இத்தனை கலவரமடையும் மேற்கத்திய மீடியாக்கள் இஸ்ரேல் வைத்திருக்கும் எண்பத்தெட்டு முதல் நானூறு வரையான அணு ஆயுதங்கள் தொடர்பாய் வாய் திறப்பதே இல்லை. ஒரு முறை பிரபல அல் ஜசீரா ஊடகவியலாளர் மஹதி ஹசனுடன் பேட்டி ஒன்றில் பங்கேற்ற முன்னாள் இஸ்ரேலின் துணை வெளிவிவகார அமைச்சர் டனி ஆலான் தம்மிடம் அணு ஆயுதம் இருந்தால் உமக்கு என்ன என்ற பாணியில் சோ what என்று ஆணவமாய் கேள்வி கேட்டிருந்தார். இப்படி ஒரு பதிலை இன்றைக்கு ஈரானின் தளபதிகள் யாராவது ஒரு சர்வதேச ஊடகத்தில் சொன்னால் அமெரிக்கா காலில் சுடு தண்ணீரை கொட்டிக்கொண்டது போல குதித்திருக்கும். அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேல் அணு ஆயுத பரவல் தடுப்பு ஒப்பந்தத்தில் இதுவரை கையெழுத்திட்டதில்லை. சர்வதேச அணுசக்தி முகாமையகத்தின் அதிகாரிகளை தன் நாட்டுக்குள் அனுமதிப்பதும் இல்லை. ஆனால் ஈரானோ எப்போதும் திறந்த புத்தகமாய் நடந்து கொள்கிறது. அப்படி இருந்தும் ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்கும் ஒரு பிசாசு தேசமாக, மத்திய கிழக்கின் சக நாடுகளின் இருப்புக்கு சவால் விடும் அரக்கனாக மேற்கு நாடுகளாலும் அமெரிக்காவாலும் உருவகித்து காட்டப்படுகிறது.
வெள்ளையாய் இருப்பவன் பொய் சொல்ல மாட்டான் என்பது போல ஜனநாயகம் பேசும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் அணு ஆயுதம் வைத்திருக்க தகுதியான நபர்கள் என்று அவை கருதுகின்றன. பாவம் ஹிரோஷிமாவும் நாகசாகியும் காசாவும்.